தூற்றுபவனைக் கண்டு அஞ்சாதே, துயரங்கள் உன்னை நெருங்காதே, போர்க்களம் செல்ல தயங்காதே, புறமுதுகு தமிழன் மரபில்லையே, மூவேந்தராண்ட இனமல்லவா, உலகமே நமக்கு கீழல்லவா. தூற்றுபவனைக் கண்டு அஞ்சாதே, துயரங்கள் உன்னை நெருங்காதே, போர்க்களம் செல்ல தயங்காதே, புறமுதுகு தமிழ் மரபில்லையே. தமிழன் என்றால் தனி சிறப்பு, அரசியல் என்னும் சாக்கடையால் அழிவின் விளிம்பில் தமிழ் மரபு. சூழ்ச்சிகளாலே வீழ்ந்த இனம் சுழன்று அடிக்க மீண்டு வரும். எதிரிகளைக் கண்டு அஞ்சாதே, துரோகத்தின் பக்கம் நில்லாதே, தூற்றுவனைக் கண்டு அஞ்சாதே, துயரங்கள் உன்னை நெருங்காதே. உழைப்புக்கு மரியாதை கொடுத்து விடு, ஊரார் போற்ற வாழ்ந்திடுவாய். உனக்கென்று வழிகளை உருவாக்கு, உன்னை பற்றி நடந்திட ஊர் வருமே. தூற்றுபவனைக் கண்டு அஞ்சாதே, துயரங்கள் உன்னை நெருங்காதே, போர்க்களம் செல்ல தயங்காதே, புறமுதுகு தமிழன் மரபில்லையே. தனியான ராஜாங்கம் நடத்திடவே தாய் தமிழ் கல்வி உரமாகும், நல்ல தகுதிகள் உனக்கு வரமாகும். தூற்றுவனைக் கண்டு அஞ்சாதே, துயரங்கள் உன்னை நெருங்காதே.